எல்லோருக்கும் வணக்கம். வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் காரணம் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு காட்டில் சுபத்ரை என்ற வேடர் குலப்பெண் தன் கணவருடன் வாழ்ந்து வந்தாள். பல நாட்களாக தம்பதியருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பல விரதங்களை அனுஷ்டித்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை இருவரும் சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள். அந்த குழந்தைக்கு 5 வயது ஆகியது. குழந்தைக்கு உணவளித்துவிட்டு உறங்க செய்து நீர் எடுக்க சென்று விட்டாள் சுபத்ரை. பிறகு குடிலுக்கு திரும்பியவள் மகனை பார்த்து திடுக்கிட்டாள். தன் மகன் ஒரு நாகம் தீண்டி விஷம் ஏறி மரணம் அடைந்திருக்கிறான். தரையில் விழுந்து அழுது புலம்பினாள். கூக்குரல் கேட்டு அவளுடைய கணவன் ஓடி வந்தான். விஷயம் அறிந்ததும் அந்த பாம்பு தங்கியிருந்த புற்றை தகர்த்து அந்த பாம்பை பிடித்து சுபத்ரையிடம் இழுத்து வந்தான். சுபத்ரை, நம் குழந்தையை தீண்டிய இந்த பாம்பை கத்தியால் வெட்டி கொல்லட்டுமா என்று கேட்டான். அதற்கு சுபத்ரை சொன்னாள், இந்த பாம்பை கொன்றுவிட்டால் என் குழந்தை உயிர் தெழுமா என்று கேட்டாள். இந்த பாம்பை கொல்லாவிட்டால் மாத்திரம் நம் குழந்தை உயிர் தெழுமா என்று கணவன் கேட்டான். அதற்கு சுபத்ரை சொன்னாள், இந்த பாம்பை கொன்றுவிட்டால் உலகத்தில் பாம்பு வர்க்கமே இல்லாமல் போகுமா என்று கேட்டாள். அதற்கு கணவன் சொன்னான், பாம்பு வர்க்கம் இல்லாமல் போகாது, ஆனால் துஷ்ட பிராணிகளின் எண்ணிக்கை குறைந்துவிடும் அல்லவா என்று கூறினான். இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த பாம்பு பேசியது, மூடர்களே, அவள் என்னை கொல்ல வேண்டாம் என்கிறாள், நீ கொல்வேன் என்று அடம் பிடிக்கிறாய். நன்றாக யோசியுங்கள். இங்கு நீ, உன் மனைவி, உன் குழந்தை இருக்கிறீர்கள். நான் தீண்டி கொல்ல வேண்டும் என்றால் உன்னையோ உன் மனைவியையோ கொன்றிருக்கலாம். உங்கள் குழந்தையை மட்டும்தானே தீண்டினேன். அதுவும் என்னை மிருத்யு தேவதை ஏவியதால் தான் குழந்தையை கடிக்க வேண்டியதாயிற்று. இதில் என் தவறு எதுவும் இல்லை என்றது அந்த பாம்பு. அதற்கு அந்த வேடன் கேட்டான், யார் அந்த மிருத்யு என்றான். அப்போது மிருத்யு தேவதை அவன் முன் தோன்றியது. அப்போது வேடன் கேட்டான், குழந்தை இறப்பிற்கு நீயா காரணம் என்று கேட்டான். அதற்கு மிருத்யு தேவதை சொன்னது, நான் காரணமில்லை, என்னை காலன் ஏவினான். பாம்பை ஏவி இந்த குழந்தையை கடிக்கச் செய்தேன் என்று கூறியது. காலன் என்பவன் யார் என்று வேடன் கேட்க யமதர்ம ராஜா அங்கு தோன்றினார். அப்போது வேடன் கேட்டான், இந்த குழந்தை இறக்க நீதான் காரணமா என்று கேட்டான். அதற்கு யமதர்மன் சொன்னார், நான் காரணமில்லை, என்னை பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஏவினார். நான் மிருத்யு தேவதையை ஏவினேன். மிருத்யு தேவதை பாம்பை ஏவினான். பாம்பு குழந்தையை கடித்தது என்று கூறினார்.
அப்படியென்றால் யார் அந்த பகவான் என்று வேடன் கேட்டான். உடனே பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அந்த வேடனுக்கு காட்சியளித்தார். எல்லாவற்றிற்கும் காரணம் நீதானா என்று வேடன் கேட்டான். அதற்கு பகவான் சொன்னார், மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் இறக்க வேண்டும் என்பதே விதி. பாம்பு கடித்து உன் குழந்தை சாக வேண்டும் என்பதே நியதி. அது நிர்ணயமானதால் நானே நடத்தி வைத்தேன் என்று கூறினார். எல்லோரும் தப்புவதற்கு ஒவ்வொரு காரணம் சொல்கிறீர்கள், நான் அதை நம்ப மாட்டேன் என்று குழந்தையை கடித்த அந்த பாம்பை வெட்டியே தீருவேன் என்ற ஆவேசத்துடன் கத்தியை எடுக்க தன் தோல் பையுக்குள் கையை விட்டான். வேடுவனுக்கே தெரியாமல் அந்த தோளில் மாட்டியிருந்த பையுக்குள் இன்னொரு பாம்பு இருந்தது. அது அவனை தீண்டிவிட்டது. உடனே அவன் வாயிலிருந்து நுரை தள்ளி மயங்கி விழுந்தான். சற்றும் எதிர்பார்க்காத அவன் மனைவி உடனடியாக காட்டுக்குள் சென்று மூலிகையை பறித்து வந்து கசக்கி பிழிந்து அவன் வாயில் சாற்றை ஊற்றினாள். வேடுவன் சற்று நேரத்திற்கெல்லாம் மயக்கம் தெளிந்து பிழைத்து கொண்டான். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சிரித்தார்கள். அப்போது பகவான் சொன்னார், எந்த பாம்பு கடிக்கு எந்த மூலிகை கொடுத்தால் விஷம் இறங்கும் என்ற ஞானம் படைத்தவள் உன் மனைவி. அப்படியிருந்தும் தன் குழந்தை இறந்த பின்பு அவளுக்கு ஏன் அந்த ஞானம் அப்பொழுது வரவில்லை? குழந்தையை ஏன் காப்பாற்றவில்லை? ஆனால் உன்னை காப்பாற்றிவிட்டாள். அதற்கு என்ன காரணம்? பாம்பு கடித்து பிழைக்க வேண்டும் என்பது உன்னுடைய விதி. பாம்பு கடித்து இறக்க வேண்டும் என்பது உன் குழந்தையின் விதி. இது அவரவர் வினை பயன்தான் என்று கூறி முடித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் நமது வினை பயனே காரணம். ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று புலம்பாமல் நம் வாழ்வில் எது செய்தாலும் நல்லதையே செய்ய வேண்டும். அப்படி நாம் நல்லதை செய்து பகவானை மனதார வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.